Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வைகாசி மாத வாஸ்து நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்பொழுது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து தினத்தில் வாஸ்து பகவானை வழிபடுவது என்பது மிக சிறப்பான விஷயம். உங்கள் வீட்டில் திருஷ்டியை போக்கி நீங்கள் செய்யும் தொழிலில் மேன்மை அடைய அருள்பவர் வாஸ்து பகவான் ஆவார். வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளே வாஸ்து நாளாக கருதப்படுகிறது. ஒரு வருடத்தில் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி இந்த எட்டு மாதங்களில் வரும் வாஸ்து நாட்களில் பூமி பூஜையை மேற்கொள்ளலாம். ஒரு வருடத்தில் எட்டு வாஸ்து நாட்கள் மட்டுமே வரும். அந்த எட்டு நாட்களிலும் வாஸ்து புருஷன் ஒன்றரை மணி நேரம்தான் கண் விழித்திருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகாசி மாத வாஸ்து நாள் வைகாசி இருபத்தி ஒன்று நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நேரம் காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணி முதல் காலை பத்து முப்பத்தி நான்கு மணி வரை வாஸ்து நேரமாகும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் ஆடி மாதத்திற்கான வாஸ்து நாள் நேரம் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.